குட்டீஸ், நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம் தெரியுமா? கட்டுதலும் உடைத்தலும்.
கட்டுதலை உடைத்தலும்.
Very good. கட்டுதலும் உடைத்தலும் எப்படி தெரியுமா விளையாடணும்? இப்போ பால்லாம் எங்கே இருக்கு? ஒரு தட்டில் இருக்குங்களா? அந்த பால்லாம் என்ன பண்ணோம்? ஒவ்வொரு தட்டிலையும் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். சரியா? இப்போ பாலெல்லாம் வந்து இப்போ ஒரே தட்டில் இருக்குது. அது வந்து என்னது? கட்டுதல். சரியா? இப்போ வந்து நம்ம உடச்சி வைக்கணும். ஒவ்வொரு பாலாக எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு தட்டுலையும் வைக்கணும். அது வந்து உடைத்தல். சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்தது பின்னாடி இருக்கிறவங்க என்ன பண்ணோம்? ஒவ்வொரு பாலாக தனித்தனியாக இருக்கிற பால் எடுத்துகிட்டு போய் ஒரே இடத்துல கட்டி வைக்கணும். சரியா? இதுதான் கட்டுதலும் உடைத்தலும் விளையாட்டு. விளையாடலாமா? சித்தார்த் வாங்க, பால் ஒவ்வொரு தட்டில் எடுத்து வைங்க. வெரி குட், வந்துருங்க. நஸ்தா வாங்க, ஒவ்வொரு பாலாக எடுத்துகிட்டு வந்தீங்க வைங்க. Very good. இப்போ சித்தார்த் வந்து என்ன பண்ணாங்க? ஒவ்வொரு பாலாக உடச்சி வச்சாங்க. நஸ்தா வந்து எல்லா பாலும் கட்டி வச்சாங்க. சரிங்களா? நஸ்தா வந்துருங்க. நீங்கள் வாங்க. சமுத்ரா வாங்க, பால் உடச்சி வைங்க. சமுத்ரா செய்கிறது உடைத்தல். சரிங்களா? கட்டுதலும் உடைத்தலும் விளையாட்டு. வெரி குட். சமுத்ரா வாங்க. ஆ, யோஜனா, நீங்கள் இப்போ என்ன பண்ணோம்? எல்லாமே கட்டணும். எடுத்துகிட்டு வந்து வைங்க. வெரி குட், வந்துருங்க. நித்யா வாங்க. இப்போ பால் எல்லாமே கட்டிட்டாங்க, நீங்கள் எடுத்து வைங்க. இப்போ இது வந்து உடைத்தல். சரிங்களா? வெரி குட். நித்யா வந்துருங்க. சுஸ்மிதா வாங்க. சுஸ்மிதா கட்டுதல் செய்யணும். ஒவ்வொரு பாலாக எடுத்துகிட்டு வந்து வைங்க. வெரி குட், வாங்க. யாழினி வாங்க. யாழினி என்ன பண்ணணும்? உடைச்சி வைக்கணும். சரிங்களா? இப்போ கட்டியிருக்கு, நீங்கள் உடைத்தல் பண்ணணும். எடுத்து வைங்க.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க யாழினிக்கு. ஓகே, இதே மாதிரியே தான் என்ன பண்ணோம், ஒவ்வொருத்தரும் வந்து கட்டுதலும் உடைத்தலும் இந்த மாதிரி தான் வைக்கணும். ஓகேவா? ஓகே, கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.